ரஷ்யாவுடன் அமெரிக்க இராணுவம் நேரடி மோதலில் ஈடுபடலாம், பைடன். உக்ரைன் போரில் தோற்றால் அமெரிக்க இராணுவப் படைகள் ரஷ்யாவுடன் நேரடி மோதலில் ஈடுபடக்கூடும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைனை அழிக்கவும் அதன் மக்களை அடிமைப்படுத்தவும் முயல்கிறார் என்று பைடன் கூறினார். அவரை தடுத்து நிறுத்த வேண்டும். நாட்டின் தெற்கு, மேற்கு மற்றும் கிழக்கில் உள்ள உக்ரேனிய இராணுவ தளங்களை குறிவைத்து ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக புதிய வான்வழி தாக்குதல்களை தொடங்கியதைத் தொடர்ந்து பைடனின் எச்சரிக்கை வந்துள்ளது. 2024 பிப்ரவரி பிற்பகுதியில் மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் டோன்பாஸில் ரஷ்ய துருப்புக்களுக்கு எதிரான அமெரிக்க தலைமையிலான மேற்கத்திய நாடுகளின் மறைமுகப் போரில் கியேவுக்கு மேலும் இராணுவ ஆதரவை வழங்குவதா என்பதில் அமெரிக்க நாடாளுமன்றம் முட்டுக்கட்டையாக இருக்கும் நிலையில் ரஷ்யாவின் இந்த கடுமையான இரவோடு இரவாக தாக்குதல்கள் நடந்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் சமீபத்திய வான்வழி தாக்குதல்கள் உக்ரைனில் அதன் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைய ரஷ்ய தலைமை அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை கொண்டிருப்பதை காட்டுகிறது என்று பைடன் கூறினார். சமீபத்திய தாக்குதலுக்கு ஹைப்பர்சோனிக் திறன் கொண்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ரஷ்யர்கள் பயன்படுத்தியதாக ஜனாதிபதி கூறினார். உக்ரேனுக்கு கூடுதல் இராணுவ உதவியை வழங்குமாறு அவர் காங்கிரசுக்கு அழைப்பு விடுத்தார். கடுமையான ரஷ்ய வான்வழி தாக்குதல்களுக்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள கியேவ் அமெரிக்கர்கள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகளிடமிருந்து வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தியது என்று குறிப்பிட்டார். ரஷ்யாவுக்கு எதிரான போரை நடத்துவதற்காக அமெரிக்கா ஏற்கனவே பல பெரிய ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கியேவுக்கு அனுப்பியுள்ளது. ஆனால் அது பலனளிக்கவில்லை. சமீபத்திய தாக்குதலுக்கு ஹைப்பர்சோனிக் திறன் கொண்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ரஷ்யர்கள் பயன்படுத்தியதாக ஜனாதிபதி கூறினார். உக்ரேனுக்கு கூடுதல் இராணுவ உதவியை வழங்குமாறு அவர் காங்கிரசுக்கு அழைப்பு விடுத்தார். கடுமையான ரஷ்ய வான்வழி தாக்குதல்களுக்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள கியேவ் அமெரிக்கர்கள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகளிடமிருந்து வான் பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தியது என்று குறிப்பிட்டார். ரஷ்யாவுக்கு எதிரான போரை நடத்துவதற்காக அமெரிக்கா ஏற்கனவே பல பெரிய ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கியேவுக்கு அனுப்பியுள்ளது. ஆனால் அது பலனளிக்கவில்லை.
கூடுதல் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மற்றும் பாகங்கள், டேங்க் எதிர்ப்பு ஆயுதங்கள், வெடிமருந்துகள், கண்ணிவெடி அகற்றுதல் மற்றும் பிற உபகரணங்கள் உக்ரைனின் மிக முக்கியமான தேவைகளை பூர்த்தி செய்யும் என்று ஜெலன்ஸ்கி எக்ஸ் இல் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் கூறினார். வாஷிங்டன் 2023இல் 24 பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள 34 இராணுவ உதவி பொதிகளை கியேவுக்கு வழங்கியதாக ஜெலன்ஸ்கி கூறினார். இந்த தொகுப்புகளில் பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஆவ்ராம்ஸ் டேங்கிகள், கவச வாகனங்கள், ATACMS தந்திரோபாய ஏவுகணை அமைப்புகள், ஏவுகணைகள், பீரங்கி ரவுண்டுகள் மற்றும் கண்ணிவெடிகளை அகற்றுதல் மற்றும் பிற முக்கியமான உபகரணங்கள் ஆகியவை அடங்கும் என்று அவர் மேலும் கூறினார். உக்ரைனுக்கு F-16 போர் விமானங்களை வழங்க ஒரு வரலாற்று முடிவு எடுக்கப்பட்டதாகவும், இந்த ஆதரவுக்கு உக்ரைன் எப்போதும் நன்றியுள்ளவராக இருக்கும் என்றும் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டார். போர் தொடங்கியதில் இருந்து அமெரிக்கா ஒரு மேற்கத்திய கூட்டணிக்கு தலைமை தாங்கி பல பில்லியன் டாலர்கள் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கியேவுக்கு அனுப்பியுள்ளது. உக்ரேனுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை வழங்குவதற்கு எதிராக மாஸ்கோ மேற்கத்திய தலைவர்களை மீண்டும் மீண்டும் எச்சரித்துள்ளது. அத்தகைய நடவடிக்கைகள் ரஷ்ய துருப்புக்கள் அதன் நோக்கங்களை பாதுகாப்பதை தடுக்காது என்றும், கியேவுக்கு ஆயுதம் வழங்குவது போரை நீட்டிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.